முன்னாடி இருக்கிற நான் என்னுடைய இளம் பிரயாயத்துல 17 வயது இருக்கும் போதெல்லாம் பெரிய ஸ்ட்ரகிள், வாழ்க்கையில மிகப்பெரிய போராட்டம்னு தான் சொல்லணும். என்ன செய்யணும்னு தெரியல, திக்கற்ற, அதாவது சுற்றிலும் இருள் சூழ்ந்த ஒரு நிலையில நிற்கும் போது நான் ஆண்டவரை பிடித்து கொண்டேன். ஆண்டவருடைய பாதத்தை நான் பிடித்து கொண்டேன். அவருடைய காலை பிடிச்சுக்கிட்ட, என்னம்மா ரொம்ப சொல்றியே, என்னமா உன் வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னு சொன்னா சுருக்கமா என் சாட்சியை சொல்லி நான் முடிக்கிறேன். 17 வயதுல நம்ம கிறிஸ்தவ கிராமங்கள்ல பிறந்த எல்லா வீட்லயும் ஒரு டீச்சர் இருப்பாங்க. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் மாதிரி எங்க ஊர்ல வீட்டுக்கு ஒரு டீச்சர் இருப்பாங்க. அப்பெல்லாம் அவங்கள பார்த்தோன்னே நம்ம டீச்சர் ஆகணும் அப்படிங்கிறது என் ஆசையா இருந்துச்சு. நம்ம ஒரு டீச்சர் ஆகணும்னு நினைச்சு ஏம் பண்ணி படிச்சேன். +2ல மார்க் எடுத்தேன். அப்போ டீச்சர் ட்ரைனிங்காக எங்க டயசிஸ்லாம் போடணும், என்னென்னலாம் செய்யணும் எல்லாம் போட்டு ஆயத்தமாக இருந்த நாள்ல என்னுடைய தாயார் படுத்த படுக்கையை, பக்கவாத வியாதி வந்து படுத்த படுக்கையா மாறிட்டாங்க. அப்போ எனக்கு வயது 17. அப்போ படிக்க போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் முற்றிலும் மூடப்பட்டு விட்டது. கதவுகள் எல்லாம் அடைக்கப்பட்டுருச்சு. எப்படி ஒரு பிள்ளையா, ஒரு பெண் பிள்ளையா, எப்படி நான் தாயாரை படுத்த படுக்கையா இருக்கிற தாயாரை விட்டுட்டு நான் எப்படி படிக்க போக முடியும், ஏன் எதிர்காலம்னு நான் எப்படி நினைக்க போக முடியும் அப்படின்னு நினைச்சு அவர்களோட இருந்து அவர்களுக்குரிய காரியங்களை செய்ய ஆண்டவர் எனக்கு அன்றைய நாள்ல ஒரு எண்ணத்தை கொடுத்தாங்க. அப்போ கொடுக்கும்போது நான் ஒரு கிறிஸ்தவ கிராமத்துல தான் பிறந்தேன். எல்லாத்துக்கும் ஜோமணி முடிச்சாலும் 5 நிமிஷத்துக்கு மேல ஜோமனை தெரியாது. அப்போ அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைகள் மிக கடினமான சூழ்நிலை. அப்போ என்ன செய்யன்னு எனக்கு தெரியல. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஏசப்பா நான் உங்களை இன்னும் அதிகமா நெருங்கி பிடிச்சாலே ஒழிய என் வாழ்க்கையினுடைய காரியங்களை நான் ஒவ்வொரு நாளையும் டே டு டே லைஃபை கூட எனக்கு தள்ள என்னால முடியாது ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலாரம் கிளாக்ல 3 மணிக்கு விடிய காலம் அலாரம் வச்சேன். அலாரம் வைத்து அலாரம் அடிச்சிச்சு. யாரும் இல்லாத ஒரு ரூம்குள்ள கதவை மூடினேன். மூடி முழங்கால் போட்டு ஏசப்பாட்ட சொன்னேன், பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே அப்படின்னு சொல்லி ஃபார்மலா நான் ஜெபிக்க ஆரம்பிச்சேன்னா எனக்கு 5 நிமிஷத்துக்கு மேல ஜெபிக்க தெரியாத ஆண்டவரே. இன்னைக்கு நான் ஒண்ணு சொல்கிறேன் ஆண்டவரே, இந்த 2 பேர் உட்கார்ற அளவுக்கு இந்த போர்வையை விரிச்சுக்கிறேன். நான் ஒரு பக்கத்துல உட்காந்துக்கிறேன், நீங்க இன்னொரு பக்கத்துல உட்காந்துக்கோங்க. எதெல்லாம் என் உள்ளத்துல கவலையா இருக்குதோ அதெல்லாம் உங்ககிட்ட சொல்றேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி 2 பேர் உட்கார அளவுக்கு போர்வையை விரிச்சுக்கிடுவேன். விரிச்சிட்டு ஏசப்பாட்ட சொல்வேன், ஏசப்பா எனக்கு இந்த சமையல் செய்யணும், அதெல்லாம் எனக்கு செய்ய தெரியாத ஆண்டவரே. அப்பந்தான் பரீட்சை எழுதி ரிசல்ட் வந்திருக்குது, அது வரைக்கும் ஒன்றும் சமைச்சதில்லை, இதெல்லாம் எனக்கு செய்ய தெரியாதுப்பா. எங்கள் அண்ணன் வேலைக்கு போகிற அண்ணே, கடைக்கு போகிற அண்ணே, அப்பா, இவங்களுக்கெல்லாம் நான் எல்லா நேரமும் சமைக்கணுமே, எனக்கு அதெல்லாம் சமைக்க தெரியாது ஏசப்பா, எனக்கு நீங்கள் உதவி செய்வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பேன். இன்னும் இருதயத்தின் பாரங்கள் அதிகமாகும் போது படிக்க போக முடியலையே, அதை செய்ய முடியலையே அப்படின்லாம் நினைக்கும் போது ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், ஏசப்பா கொஞ்ச நேரம் உங்க தோள்ல நான் சாஞ்சுக்கிட்டுமா, உங்க மடியில நான் படுத்துக்கிட்டுமா, தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையை போல ஃபாதர் பாடியிருக்கிறாங்களே, உங்க மடியில நான் படுத்துக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி பேசுவேன். இன்னும் வெயிட்டா, ஹைட் அண்ட் வெயிட்டா இருக்கிற எங்க அம்மாவை ஒவ்வொரு முறை பிசியோதெரபிக்கு ஒவ்வொரு கடமைகளுக்கும் தூக்கி தூக்கி சின்ன பிள்ளையான என் நெஞ்செல்லாம் வலிக்கு சாமி, நான் தூக்குறப்போ நீங்களும் ஒரு கை எனக்கு கொடுத்துக்கிடுவீங்களா ஏசப்பா அப்படின்னு சொல்லி கேட்பேன். வைக்கிற உப்புமா கூட உதிரியா வரணும் ஆண்டவரேன்னு சொல்லி நான் ஜோமணி ஜோமணி செஞ்சிருக்கிறேங்க.
சின்ன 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 காரியங்கள்ல ஏசப்பாட்ட ஜோமணி ஜோமணி அன்னைக்கு இருக்கிற பிரச்சனை, காரியம், கதை, நாளைக்கு என்ன ஆகுமோன்னு எனக்கு பயமா இருக்கு, இதெல்லாம் நான் செஞ்சு முடிச்சிருவேனான்னு எனக்கு பயமா இருக்கு, அடுத்த வருஷத்துக்குள்ள எங்க அம்மாவுக்கு சுகமாயிருமா, நான் டீச்சர் ட்ரைனிங் படிக்க போயிருவேனா, இப்படி 1000 கேள்விகள், புலம்பல்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட மணிக்கணக்கா சொல்லுவேன். வீட்டு வேலையெல்லாம் செய்யும் போது பாலை காய்ச்சுவேன் அடுப்புல. காய்ச்சும் போது பால் அப்படியே பொங்கி வரும்போது ஏசப்பாட்ட சொல்வேன், ஏசப்பா உங்க இந்த பால் பொங்குற மாதிரி உங்க அன்பினால என் இருதயமும் பொங்கி வழியணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுவேன். வீடை பெருக்கும் போது ஜெபம் பண்ணுவேன், நேத்து பெருக்கின வீடு தான் ஏசப்பா, மறுபடியும் என்ன செஞ்சிருச்சு, அழுக்காயிருச்சு. நேத்து நான் ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணேன் உண்மைதான், ஆனா இன்னைக்கு மறுபடியும் என் இருதயத்துல பாவ எண்ணங்கள் அதெல்லாம் மறுபடியும் வருதுப்பா. வாலிப வயதுங்கிறதுனாலயா என்னன்னு தெரியல சுவாமி, சில தவறான எண்ணெல்லாம் என் உள்ளத்துல வருதுப்பா. இன்னைக்கு நான் என் வீட்டை பெருக்குனது போல மறுபடியும் என் இருதயத்தை நீங்க ரத்தத்தால கழுவிருங்கன்னு சொல்லி ஜெபிப்பேன். பாத்திரத்தை விளக்கும் போது எல்லா பாத்திரத்தையும் வேகமா விளக்கிட்டு, இது இரும்பு, அந்த பால் பாத்திரத்தை மட்டும் அதுல இருக்கிற கரையை இரும்பு கம்பினார் வச்சு தேய்க்கிற மாதிரி என் உள்ளத்துலயும் சில காரியம் நான் ஜெபிச்சும் சில நேரத்துல போகாத மாதிரி இருக்கு, எனக்கு வலிச்சாலும் பரவாயில்ல அதை தேய்ச்சி எடுத்துருங்க சுவாமின்னு சொல்லி ஜெபிப்பேன். வீட்டின் ஒவ்வொரு வேலைகள் எல்லா வேலைகளோடும் ஆண்டவரை ஒன்று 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 ஒன் அது அவரோட பேசி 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 செய்ய அந்த டீனேஜில் ஆண்டவர் உதவி செய்தார். அப்போ டெய்லி ரோபோ மாதிரி இருக்கும். இத்தனை மணிக்கு எழுந்து இத்தனை மணி வரைக்கும் ஜெபம் பண்ணணும், அடுத்து அவங்களுக்குரிய அம்மாக்குரியதை செய்யணும், குளிச்சு விடணும், சாப்பாடு கொடுக்கணும், மாத்திரை கொடுக்கணும், அடுத்து அவங்களுக்கு செய்யணும், இவங்களுக்கு செய்யணும், அடுத்து இதை செய்யணும், அப்படியே ரோபோ மாதிரி வாழ்க்கை போய்கிட்டே இருந்துச்சு. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறது போல, நன்மையை செய்கிறதற்கு என்கிட்ட விருப்பம் இருக்கு, ஆனா நன்மை செய்வதோ என்கிட்ட இல்லை, என் மாம்சத்துல பாவம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றது போல நிறைய நேரத்துல அந்த கை கால், இடது பக்க கை கால் உறுப்புகள் இயங்காத என் தாயார்கிட்ட நான் கோபப்பட்டிருக்கிறேன். டெய்லி வருஷ கணக்கா மாத கணக்கா இதே வேலையை செய்யறதுல கோபப்பட்டு ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு லூஸ் மோஷன் ஆகுது. அவங்கள கூட்டு போய் பக்கவாதம் வந்தவங்களால ஏதாவது செய்ய முடியுமா? லூஸ் மோஷன் ஆச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ எல்லாம் செய்யணும், அந்த இடத்த சுத்தம் பண்ணணும், அந்த துணிமணிகளை அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸை சுத்தம் பண்ணணும், அவங்கள குளிச்சு உட்கார வைப்பேன். மூணாவது முறை டாய்லெட்ல இருந்து கூட்டு வரேன். கூட்டு வரும்போது எனக்கு ரொம்ப கோவம். நான் சொல்லிட்டே வரேன் எங்க அம்மாட்ட, எதனாலும் முதல்ல சொல்ல மாட்டீங்களாமா அப்படின்னு சொல்லி கையை இருத்தி பிடிச்சி சோஃபால உட்கார வைக்க. அந்த என்னுடைய இறுக பிடிப்பை பார்த்த உடனே எங்க அம்மாவோட கண்ணுல இருந்து கண்ணீர். அவங்களுக்கு வாய் பேச முடியாது, டக்குன்னு பேச முடியாது, இடது பக்க வாய் கோணி கொண்டிருக்கும். உடனே கண்ணீர் வருது, ஐயோ என் பிள்ளைக்கு நான் பாரமாயிட்டேனே அப்படின்னு அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர். ஆனா நான் அதை கூட பொருட்படுத்தாம வேகமா போய் அந்த அழுக்கான நைட்டியை வீட்டு வாசல்ல இருக்க ஒரு சின்ன கிணறு அதுல துவைச்சிட்டு உள்ள வரேன். உள்ள வரும்போது நம்ம சர்ச்சில் கொடுக்குற கேலண்டர் ஷீட்ல வசனம் இருக்கிற கேலண்டர் ஷீட்ல இருந்து ஒரு வசனத்தின் மூலமா ஆண்டவர் என் கூட பேசுறார். டைரக்டா அது என் கிட்ட வருது. கொலோசையர் 3ஆம் அதிகாரம் 24வது வசனம், நீங்கள் எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று நல்மனதோடே செய்யுங்கள். அந்த வசனம் என்கிட்ட பேசுறாருங்கிறதை என்னால உணர முடியுது. ஏன்னா ஒரு வலி வந்தது போல இருக்குது. நான் பக்கத்துல இருக்கிற ரூம்ல அமைதியா உட்கார்றேன். உட்கார்ந்த உடனே ஆண்டவர் தெள்ள தெளிவாக என் உள்ளத்துல உணர்த்துனாங்க. என்ன உணர்த்துனாங்க? மகளே எபன், அந்த இடத்துல உன்னோட அம்மா இருக்கிறதுனால தானே உனக்கு கோபம், எரிச்சல், கசப்பு வருது. அந்த இடத்துல நான் இருக்கிறேன் நீ நினைச்சுக்கிறியா?
அப்படின்னு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாங்க. மறுபடியும் என் உள்ளத்துல உணர்த்துறாங்க, எதை செஞ்சாலும் மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று நல்மனதோடே செய்யுங்கள். அந்த இடத்துல உன் தாய் இருக்கிறதுனால தானே உனக்கு கோபம், எரிச்சல், கசப்பு வருது. நான் இருக்கிறேன்னு நினைச்சுக்கோன்னு சொல்ல உடனே என் இருதயம் எல்லாம் உடஞ்சி போச்சு. அந்த இடத்துல முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணேன், ஏசப்பா என்னை நம்பி நீங்க கொடுத்த பொறுப்பு, என்ன வீட்டுல 5 பிள்ளைங்கள மொத பிள்ளைய பறக்க வச்சிருந்தா நான் எப்பயோ திருமணமாகி போயிருப்பேன். எங்க அம்மாவை கவனிக்கிற பொறுப்பு நீ எனக்கு வந்திருக்காது. நான் கவனிப்பேன் நீங்க நம்பி இருக்கிறீங்களே ஏசப்பா. நான் எங்க அம்மாவை கவனிப்பேன்னு நினைச்சுதானே என்ன 5வது பிறக்க வச்சிருக்கிறீங்க. உங்களோட பொறுப்புக்கு நீங்க எனக்கு கொடுத்த அந்த பணியை நான் சரியா செய்யாம போயிட்டு ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பான்னு சொல்லி மன்னிப்பு கேட்டேன். போய் எங்க சோஃபால உட்காந்துருந்த அம்மா கிட்ட கீழே குனிஞ்சேம்மா, சாரி உங்களை கோவப்பட்டேன் என்னம்மா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க என் தலையை அப்படியே தடவுனது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. 4வது முறை மறுபடியும் லூஸ் மோஷன் ஆகுது. அந்த அழுக்கான கால்களெல்லாம் தேய்ச்சி கப்பில் தண்ணி ஊற்றி கழுவுறேன். கழுவும் போது எனக்கு எப்படி யோசனை, இது எனக்காக சிலுவை சுமந்து கொல்கதா மலைக்கு சென்ற ஏசப்பாவோட காலு அப்படின்னு சொல்லி நான் கழுவி அவங்கள எல்லாம் ட்ரெஸ் பண்ணி உட்கார வைக்கிறேன். அப்போ ஒரு உள்ளத்துல ஒரு சந்தோஷம் வந்தது தெரியுமா? அப்படி ஒரு சந்தோஷம். அது நடந்த ஒரு 25 26 வருஷம் இருக்கும். அப்படி ஒரு சந்தோஷம் என் உள்ளத்துல வந்தது இல்லைங்க இத்தனை ஆண்டுகள். அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்பதான் தெரிஞ்சிது, தேவனுடைய சத்தத்தை கேட்டு அவர் சொல்லுபடி கேட்டாலே நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம். எங்க அம்மாக்கு சுகம் கிடைக்கல, அவங்க நடந்துட்டதுனால வந்த சுகம் கிடையாது. அவங்களுக்கு நான் செஞ்ச ஒரு சின்ன கடமை, அதை பரலோகம் பார்த்து சந்தோஷப்பட்டது. என் உள்ளத்துல மிகப்பெரிய சமாதானத்தை ஆண்டவர் கொடுத்தார். அப்படி ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நடத்தினாங்க. மணி 2, 2:30 ஆகும், சாப்பிடணும்னு சோறு போடுவேன். அப்போ எங்க அம்மா ஆக்ஷன்ல கூப்பிடுவாங்க பாத்ரூம் போகணும்னு. போய் எனக்கு யோசிப்பேன், ஏன் இவ்வளோ நேரம் நம்ம வேலை செஞ்சோமே, நம்ம பிள்ளை சாப்பிட்டுட்டு வரட்டும்னு ஏன் அம்மா யோசிக்கல நினைச்ச உடனே அவங்க உட்கார்ந்துருக்க இடத்துல அந்த சேர்ல வெள்ளை ட்ரெஸ் போட்டு ஏசப்பா உட்காந்துருந்தா என்ன செய்வாங்க யோசிப்பேன். நான் என்ன செய்வேன்? ஏசப்பா உட்காந்து என்னை கையை காட்டி இப்படி கூப்பிடுறாங்கன்னா நான் என்ன செய்வேன்? தட்டை கிச்சன்ல வைப்பேன், கையை கழுவேன், அவங்களுக்குரிய காரியத்தை செய்ய உதவி செஞ்சார். ஆண்டவருடைய கிருபை நாள் 7-8 வருடங்கள், கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளாக கொலோசையர் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், ஒரே வசனத்தின் மூலம் சிறுபிள்ளையாய் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளராதவளாய் வசனத்தின் அறிவு இல்லாதவளாய் இருந்த என்னிடத்துல ஒரு சின்ன பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்கிறத போல கற்றுக் கொடுத்து ஆண்டவர் அழகாய் வழி நடத்தி வந்தார். படிக்கணும், ரொம்ப படிக்கணும்னு ஆசைப்படுவேன். அதை படிக்கணும் இதை படிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். மத்தியானம் சாயங்காலம் ஆச்சுன்னா ஃப்ரீ டியூஷன் பிள்ளைங்களுக்கெல்லாம் கூட்டிட்டு வந்து உட்கார்ந்து சொல்லிக் கொடுப்பேன். எனக்கு படிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அப்போ அப்படி பிள்ளைங்க சாயங்காலம் படிக்கணும் அப்படின்னு நினைப்பேன், படிக்க முடியல. மத்தியானத்துக்கு மேல சின்ன சின்ன டெக்னிக்கல் கோர்சஸ் படிச்சுட்டு வருவோம் அப்படின்னு typing, shorthand, Hindi class, spoken English, BA Tamil கரஸ்ல படிக்க ஆண்டவர் உதவி செஞ்சான். ஒரே ஒரு லாங் சைஸ் நோட் வச்சிருப்பேன். இந்த பக்கத்துல ஹிந்தி எழுதியிருப்பேன், தலக்கு மாத்தி அந்த நோட்டை பின்னாடி ஷார்டன் எழுதியிருப்பேன், நடுவுல டைப் அடிச்ச பேப்பரை வச்சிருப்பேன். அதை தூக்கிட்டு நடந்து வருவேன் ரோட்ல. ஒரு 1-1.5 கிலோமீட்டர் இருக்கும். எப்பயுமே எனக்கு நிமிந்து யாரையும் என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. நம்ம பார்க்குறோன்ட்டு இன்னொரு தடவை நம்ம ரோட்ல வரும்போது இன்னொருத்தங்க நம்மளை பார்த்துடக்கூடாதுன்னு அந்த நோட்டை கையில வச்சுட்டு குனிஞ்சு ஏசப்பாட்டை பேசிக்கிட்டே வருவேன். அதுதான் எனக்கு தெரிஞ்சது. எனக்கு அழ தெரியும், ஏசப்பாட்டை அழ தெரியும், ஏசப்பாட்டை பேச தெரியும். இந்த ரெண்டே ரெண்டு காரியம்தான் எனக்கு ஊழிய காரியம் மாற்றி இருக்குதுன்ட்டு நான் 100க்கு 100 சொல்ல முடியும். குனிஞ்சிட்டே வருவேன், யார் முகத்தையும் நம்ம பாத்திரக்கூடாதுன்னு சொல்லி குனிஞ்சுக்கிட்டே நடந்து வருவேன். வந்து வரும்போது சொல்றேன், ஏசப்பா அதை படிக்கணும் இதை படிக்கணும்னு நினைச்சேன், இன்னைக்கு என்னோட மொத்த வாழ்க்கையும் ஒரு கோயில் ரோட்டுக்குள்ள அடங்கி போயிடுச்சு ஏசப்பா அப்படிங்கிற உள்ளத்துல இருந்து ஆண்டவர் ஒரு வசனத்தை சொல்றாங்க. உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகள் அல்ல. பூமியை காட்டிலும் வானங்கள் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அப்படியே உன்னுடைய வழிகளை காட்டிலும் என்னுடைய வழிகளும் உன்னுடைய நினைவுகளை காட்டிலும் என்னுடைய நினைவுகளும் உயரமாய் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. நான் சொல்றேன், நான் டீச்சர் ட்ரைனிங் படிக்கணும்னு நினைச்சேன்ப்பா, இன்னைக்கு டொக்கு டொக்குன்னு 2-1 மணி நேரம் டைப் அடிச்சுட்டு வந்திருக்கேன். ஆனா நீங்க உங்க வழி உயரமானதுன்னு சொல்றீங்களே. வீட்டுக்கு வந்த எங்க இருக்குன்னு எதிர் பார்த்தேன். ஏசாயா 55 அதிகாரம். ஏசாயா 55வது அதிகாரத்துல அந்த ஒவ்வொரு முறை திறக்கும் போதும் அதை திறந்து வச்சிருப்பேன். கண்ணீரினால் அந்த வசனத்தை நான் அடையாளம் விடுவேன். கண்ணீர் சிந்தி சிந்தி தேவன் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் மேலே என் கண்ணீர் துளிகள் விழும். விழுந்த ஒரு நாள் ரொம்ப நேரம் அழுதுட்டேன். அழுது இந்த பக்கம் நனைஞ்சு போச்சியா, உடனே மூட முடியாது அப்படின்னு சொல்லி 4 கல்லை வச்சுட்டு நான் வந்தது இன்னைக்கு எனக்கு ஞாபகம் இருக்குது. வேணும்னே கண்ணீர் அந்த பைபிளை விழணுன்ட்டே நான் ஜெபம் பண்ணுவேன், கண்ணீர் சிந்துவேன் அந்த வசனத்தின் மேல. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்கு வாக்குத்தத்தெல்லாம் கொடுத்து நான் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லாத சூழ்நிலை இருக்கிறீங்களா? நான் சொல்றேன், நான் கோடு போட்டு இந்த வருஷம் இந்த நாள்ல ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தன்னு எழுதலைங்க. ஆனா என்னுடைய கண்ணீரை பார்த்து அவர் பரிதபிச்சு, ஐயோ இந்த பிள்ளை இப்படி அழுதுட்டு கிடக்குறாளே, சிறுமையும் எளிமையுமான இவளை நான் நினைக்கல, நான் யார் நினைப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சிறுமையும் எளிமையுமான என்னை நினைத்தருளினார். இன்றைக்கு யாரெல்லாம் இதுல யோசிக்கிறீங்க, நான் சிறுமையும் எளிமையுமானவள், கர்த்தரோ என் மேல் நினைவா இருக்கிறார். ஒருவேளை உலகங்கள் உங்களை உலகத்துல இருக்கிறவங்க மறந்திருக்கலாம், சொந்தக்காரங்க உங்களை மறந்திருக்கலாம். நான் சொல்றேங்க, தேவனுடைய சமூகத்துல நம்ம எப்போ எல்லாம் வந்து ஆண்டவரே நான் சிறுமையும் எளிமையுமானவள், நீர் என் மேல் நினைவாயிரும் என்று சொல்லி ஜெபித்தோன்னா கர்த்தர் காரியங்களை எல்லாம் வாய்க்க பண்ணுகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திருமணத்துக்காக எனக்கு 24 வயது ஆகும்போது திருமணத்துக்கான காரியத்தை பார்த்தாங்க. அந்த சூழ்நிலையில ஒரு திருமணம், என்னுடைய உறவினருக்கு திருமணம். நானும் அம்மாவும் பெங்களூருக்கு ஊழிய கார்ல போயிருக்கோம். அடுத்த நாள் என்னுடைய குடும்பத்தினர் அப்பா எல்லாரும் ட்ரெயின்ல அங்க வர்றதுக்கு முடிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்போ திடீர்னு காலையில போன் வருது, ஊர்ல இருக்கிற அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, உடனே வாங்க. உடனே அண்ணன் வீடு தான் அது, அண்ணன் வீட்டுக்கு முன்னாடி கார் வந்துருச்சு, நாங்க போகணும்னு கிளம்புறோம். நான் சொல்றேன் அண்ணேட்ட, அப்பாவுக்கு ஒண்ணுமே செய்யாதுன்னே, அப்பா நாளைக்கு இங்க வந்த உடனே நம்ம அங்க ஹாஸ்பிட்டல்ல பாத்துறான், இல்ல போகணுமா அப்படின்னு சொல்லி கார் வந்துருச்சு. நானும் அம்மா எல்லாம் ஏறுறோம், அண்ணன் ஃபேமிலி. ராத்திரி 1, 1:30 மணி இருக்கும். அப்போ நாங்க இருக்கிற ரூம் வீட்டு சந்தில அந்த கார் டேர்ன் ஆகுது. டேர்ன் ஆகும்போது வீட்டை பார்க்குறேன், வெளியில ஷாமியானா போடப்பட்டிருக்கு.
அப்பந்தான் எனக்கு தெரியுது, ஓ அப்பா இறந்துட்டாங்க போல, நம்மளை சொல்லாமே அம்மாவுக்கு ஏதாவது செஞ்சிரும்னு சொல்லாமே நம்ம அண்ணனை கூட்டு வந்துட்டாங்க. கையை பிடிச்சி அம்மாவை கூட்டு போய் ஒரு சேர்ல உட்கார வைக்கிறேன். செயல்பட முடியாத நிலையில் இருக்கிற தாய் இன்றைக்கு 2 நாளைக்கு முன்னாடி பேசிட்டு போன அப்பா ஹார்ட் அட்டாக்ல மரிச்சிருக்கிறாங்க. இருதயமே நொறுங்கி போனது, இருதயமே நொறுங்கி போனது. அழுதேன், அழ தெரியல, என்ன சொல்லி அழணும்னு தெரியல, எப்படி நம்ம வாழ்க்கை போகும்னு தெரியல, எல்லாவற்றையும் இருதயம் நொறுங்கின ஒரு நிலை. 2 நாள் கழிச்சு எப்பயும் ஜெபிக்க போற இடத்துல சொன்னேன், ஏசப்பா நான் நினைச்சிட்டேன் என் வாழ்க்கைக்கு எல்லாத்தையும் எங்க அப்பா பார்த்துக்கிடுவாங்கன்னா 50% தான் நான் உங்களை நம்பியிருக்கேன், மிச்சம் 50% உங்களை நம்பி எங்க அப்பாவை நம்பிட்டே நினைக்கிறேன் சாமி. இன்னைக்கு 100க்கு 100% உங்களை நம்புறேன். எபனுக்கு யாரு கல்யாணம் பண்ணி கொடுத்தா நான் நல்லா இருப்பேன்னு உங்களுக்கு தெரியும்லப்பா, யாரு நீங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தா நான் சந்தோஷமா வாழ்வேன்னு உங்களுக்கு தெரியும்ல, அவங்கள நீங்க திருமணம் பண்ண எனக்கு எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுங்க. இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் ஒண்ணுமே ஒரு கண்டிஷனும் இல்லை சுவாமி, களிமண்ணா உம்முடைய கரத்துல தருகிறேன்னு ஒப்பு கொடுத்தேன். 6 மாதத்துல இந்த ஊழியத்தை செய்கிற பிரதரோடு, சகோதரர் சந்தோஷ் அவர்களோடு தேவன் திருமண காரியங்களை ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாங்க. ஏசப்பா உங்க பரலோகத்துல இருக்கிற ஏஞ்சல்ஸ் எல்லாம் வந்துடும், நான் உங்க பிள்ளை இல்ல, வானத்தையும் பூமியை படைச்ச அப்பாவோட பிள்ளை இல்ல, நீங்க தான் எனக்கு எல்லாத்தையும் செய்யணும். எல்லா உறவுகளும் வந்து மிகுந்த சந்தோஷத்தோடு ஆளுக்கு ஒரு பொறுப்பை எடுத்து ஆசீர்வாதமாய் தேவன் எங்களுடைய திருமணத்தை நடத்தி கொடுத்தார். இன்னைக்கு நான் யோசித்து பார்க்கிறேன், எத்தனை நாள் நான் ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணியிருக்கேன். 4 சுவத்துக்குள்ள என் வாழ்க்கை, 4 சுவத்துக்குள்ள என் வாழ்க்கைங்கிற வார்த்தையை எத்தனை நாள் நான் சொல்லியிருப்பேன். ஆனா இன்னைக்கு வாரத்துக்கு ஒரு ஊருக்கு கூட்டு போறாரையா, வாரத்துக்கு ஒரு மாவட்டத்துக்கு கூட்டு போறாரே, எல்லாரையும் பாருப்பா, உன் நினைவு நீ இப்படிதானே நினைச்ச, உன் நினைவை காட்டில என் நினைவு எவ்வளோ பெருசு நீ பாரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரையும் காண உதவி செஞ்சிருக்கிறார் ஐயா. இன்றைக்கும் நான் சொல்கிறேன், ஒரே ஒரு காரியத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கடந்து வருகிற பாதை எவ்வளவு கடினமா இருந்தாலும், உங்களுக்கு நியமிக்கப்பட்ட ஒரு லேன், ஒரு ஓட்ட பாதை எவ்வளவு மோசமானதா இருந்தாலும், தேவ கிருபையை பெற்றுக்கொண்டு அழ கற்றுக்கொண்ட பெண்ணாய் இருந்து ஆண்டவருடைய பாதத்தை மாத்திரம் பிடித்துக் கொள்ளுங்கள். அவருடைய பாதத்தை மாத்திரம் பிடிச்சு கொள்ளுங்க. எங்க அம்மா ஒரு நாள் சொல்றாங்க, சாயங்காலம் நான் ராத்திரி எல்லாம் ஜெபம் பண்ணியிருக்கேன், விடிய காலம் ஜெபம் பண்ணியிருக்கேன். அவங்க சொல்றாங்க, ஒரு நாள் சொல்றாங்க, பாப்பா நான் திடீர்னு உட்கார்ந்துகிட்டு இருந்தேன், எனக்கு ஒரு சின்ன கனவு மாதிரி வந்துச்சு, கட்டில உட்கார்ந்து இருக்கிறாரு ஏசப்பா காலுன்னு மட்டும் தெரியுது, அந்த காலை நீ பிடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கிறம்மா, ஏம்மா இன்னும் உனக்கு கவலையா இருக்குதா அப்படின்னு சொல்லி என் தாயார் கேட்டாங்க. ஆண்டவர் அவங்களுக்கு காட்டுறோம், உன் பிள்ளை என் காலை பிடிச்சிருக்கிறா, நான் அவளை கைவிடவே மாட்டேன். நீ நினைக்கிற என் பிள்ளை படிக்க போக முடியலையே நினைக்கிறேன், நீ என் பிள்ளை என்னையே கவனிச்சுக்கிட்டு இருக்கனால அவளுடைய எதிர்காலம் எப்படி ஆகுமோன்னு நினைக்கிறேன், உன் பிள்ளை ஏன் காலை பிடித்து கொண்டிருக்கிறாள்னு ஆண்டவர் சாயங்காலத்துல காட்டினதா என் தாய் என்னிடத்துல சொன்னாங்க. எனக்கு சந்தோஷம். நான் நினைக்கிறேன், ஏதோ ஆண்டவர் கால்கிட்ட உட்கார்ந்துருக்கிறதோ நம்ம நினைக்கிறோமோ, ஆண்டவரே சொல்லிட்டாரு, நீ அவருடைய காலை எப்படி அபிகாயில் தாவீதினுடைய பாதத்துல விழுந்தாளோ அப்படியே நீங்களும் நானும் நம்முடைய குடும்பத்தின் பாதுகாப்பிற்காக, நம்ம பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காக, நம்முடைய உடைக்கப்பட்ட வாழ்க்கைக்காக, சிறுமையும் எளிமையுமான நம்முடைய நினைவுகள், நம்முடைய வாழ்க்கைக்காக ஆண்டவர் பாதத்தை பிடிச்சு பாருங்க.
எத்தனை வயசானாலும் பரவாயில்ல, எத்தனை மோசமா இருந்தாலும் உங்க பிரச்சனை பரவாயில்லைங்க, ஆண்டவரை பிடித்து பாருங்கள். கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்ற வார்த்தை எவ்வளவு உண்மை என்பதை நிரூபிக்கிறதற்காக ஆண்டவர் இந்த இடத்துல வச்சிருக்கிறார். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையும் அப்படியே சொல்லும். உங்கள் குடும்பத்தை பாதுகாக்கிற காரியம் தேவனுடைய பாதத்தை பிடிச்சா போதும், எப்பேற்பட்ட காரியத்தையும் நீங்கள் சாதிக்க முடியும். அபிகாயிலை போல, உங்கள் முன்னாடி இருக்கிற என்னுடைய வாழ்க்கையை போல இதுவரைக்கும் செய்து கொண்டே இருப்பீங்க. இனியும் தேவன் செய்ய அருள் புரிவாராக. ஜெப வாழ்க்கை மாறணும். ஐயோ எனக்கு நேரம் இல்லையே, முழங்கால் போட்டு ஜெபிச்சாதானே. என்ன வேலை செஞ்சாலும் ஜெபிச்சுக்கிட்டே இருங்கங்க. அவர் ஒரு தேவ மனிதர் சொல்லுகிறார், மார்த்தாள போல நான் வேலை செஞ்சுட்டே இருக்க வேண்டியது இருக்கேன். நாங்க ஊழியத்துல இருக்கிறோம், எப்போதும் வேலைகள் இருக்கும். சும்மா இருக்கிறதுக்கெல்லாம் வேலையே இருக்காது. கெஸ்ட் வருவாங்க, அல்லது ஆபீஸ் வேலையை செய்யணும், எழுத்து வேலையை செய்யணும், வர்றவங்களுக்கு பேசணும், ஜெபிக்கணும். காலையில விடிஞ்ச ராத்திரி வரைக்கும் வேலைகள் இருந்து கொண்டே இருக்கும். அப்பெல்லாம் நான் சொல்லுவேன், ஏசப்பா மார்த்தாளுடைய கைகளும் மரியாளுடைய இருதயத்தையும் எனக்கு தாரும். என் கையை வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும் ஏசப்பா. மார்த்தாளுடைய கை மாதிரி என் கை இருக்கணும், ஆனா இருதயம் மரியாளை போல இருக்கணும். உங்க கிட்ட என் இருதயம் கிட்ட இருக்கிற இருதயமா இருக்கணும். வேலை செஞ்சுட்டே இருக்கிற சூழல் இருக்கா, அதுக்காக தனி ஜெபமே வேண்டான்னு சொல்லல. மார்த்தாளுடைய கைகளையும் மரியாளுடைய இருதயத்தையும் கேளுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.